கண்ணா, எங்க அண்ணி என்ன செஞ்சாங்க தெரியுமா? இனிமே நான் எங்க அண்ணனோட இருக்க கூடாதான். சொந்தக்காரங்களை கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சிருக்காங்க. நாளைக்கே நான் அவங்களோட போயிடணுமா?
நான் கண்ண வீட்டுல இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே?
உங்க வீட்டுக்கு வர அவங்க சம்மதிக்க மாட்டாங்க. அந்த சொந்தக்காரங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. பெரிய மீசையெல்லாம் வச்சுட்டு பார்க்கவே அசிங்கமா இருக்கான்.
ஆமா, உங்க அண்ணா என்ன சொல்றாரு?
அவரு எங்க அண்ணி சொல்றதுக்கெல்லாம் பெருமாள் மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு இருக்காரு.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, அவங்க கூட்டிட்டு போக முடியாம ஏதாவது ஒரு வழி பண்ணிடுவோம்.
என்ன செய்யறது?
ஒரு நல்ல ஐடியா. அண்ணே வணக்கம்.
தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம்.
தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம்.
தம்பி வணக்கம். என்ன வணக்கத்தை வத்துக்கிட்டு வர்றாரு? சௌக்கியமா?
சௌக்கியம்.
எங்க இருந்து வர்றீங்க?
85.
இது 86வது வருஷம்.
அது இல்லைங்க, நான் வட்டத்தை சொல்றேன். தொகுதி ரொம்ப நல்லா இருக்கு.
தொகுதி யாருக்கு வேணும்? வருமானம் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
நாடு உருப்பிட்டது மாதிரிதான்.
தம்பி யாருங்க?
யாருக்கு தெரியும்?
பேசிட்டு இருக்கீங்க.
அவரும் துண்டு நானும் துண்டு, அவ்வளவுதான் உறவு.
அரசியலா? தம்பிக்கு எந்த ஊரு?
எனக்கு சொந்த ஊர் ஐயம்பட்டிங்க. அதுல பாருங்க.
எனக்கு கைரேகை எல்லாம் பார்க்க தெரியாது.
அது இல்லைங்க, 5 வருஷமா இதே ஊர்ல இதே தெருவுல தான் இருக்கேன். வித்யாவை ரொம்ப நாளா தெரியும். நீங்க அவளை ஊருக்கு கூட்டிட்டு போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷம்.
ஆமா தம்பி, கை நிறைய பணம் கொடுக்குறாங்க. நாங்க அந்த பணம் நல்லபடியா வச்சிருக்கோம்.
கேள்விப்பட்டேன். உங்களை மாதிரி நாலு நல்லவங்க இருக்கிறதுனாலதான் நாட்டுல மழையே பெய்யுது.
ஏன் 3 பேர் இருந்தா மழை பெய்யாதா? என்னங்கிறாது?
ஒரு உதாரணத்துக்கு சொல்லுங்க.
அதுல பாருங்க.
நீங்க அடிக்கடி அதுலயே பார்க்க சொல்றீங்க.
இந்த ஊர்க்காரங்களுக்கு ஒரே பொறாமங்க. 4 பேர் அந்த பொண்ணை பத்தி கிசு கிசு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க.
ஐயம்பட்ட தம்பி, அது என்னப்பா கிசு கிசு?
ஒண்ணு இல்லைங்க, அந்த பொண்ண பைத்தியம்னு சொல்லுவாங்க. வெட்டி பயிலுங்க.
பைத்தியமா? பைத்தியமா?
எப்பவுமே அந்த மாதிரி இல்லைங்க. ராத்திரி 12 மணிக்கு மேல கொஞ்சம் புத்தி தடுமாறும். காலையில சரியா போயிடும். அப்ப நான் வரட்டுங்களா?
ஐயம்பட்ட தம்பி, ஒழுங்கா சொல்லிட்டு போப்பா.
ஒண்ணு இல்லைங்க, ராத்திரி 12 மணிக்கு மேல கிடு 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 கிடுன்னு கீழே இறங்கி வரும். அம்மி குழைய தூக்கி வச்சுக்கிட்டு யார் தலையில போடலான்னு அலையும்.
இது ஏதோ மிளகா அரைக்கும் போது பிடிச்ச பைத்தியம்னு நினைக்கிறேன். அதான் அம்மிக்கல்லும் கையும் அலையுது.
என்னங்க ரொம்ப முத்தன கேஸ் போல இருக்கே.
என்னங்கடா பயமுறுத்துறீங்க? கூப்பிட்டா வரமாட்டேனா? இழுத்து வச்சு குத்துற.
அது இல்லைங்க, இது பைத்தியத்தோட சேர்ந்தது இல்ல, இது ஒரு வியாதி.
அம்மா,
அமியோபோபியான்னு சொல்லுவாங்க.
இது அமியோபியா இல்ல, அம்மியோ குழவியோ வியாதி.
நீங்க ஒண்ணு செய்யுங்களேன்.
என்ன அம்மியை தூக்கிட்டு அலைய சொல்றியா?
இல்லைங்க, ராத்திரி 12 மணிக்கு மேல நீங்க தூங்காம இருந்தா சரியா போகுது.
நான் தூங்காம இருந்தா எனக்கு பைத்தியம் பிடிச்சிருங்க.
என்னங்க பணத்துக்கு ஆசைப்பட்டோம், இப்படி எல்லாம் ஆயிடுச்சு பாத்தீங்களா?
இப்ப அழு.
நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேனே, அது ஆம்பளைங்க தலையில கல்ல போடாது, பொம்பளைங்க தலையில தான் கல்ல போடும்.
என்னது, என் தலையிலயா?
ஆமாங்க, ராஜன் வைஃப் தலையில கல்ல போடணும்னு ஒரு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு பயந்துகிட்டு தான் உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்னது?
அந்த பொண்ணை கூட்டிட்டு போறதா?
தெரியுமே, என் தலையில கல்ல தூக்கி போட்டு நான் செத்து போயிட்டேன்னா அந்த சேத்தூர்ல இருந்து வராலே கீழக்காரி கருப்பாயி, அவளை சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
அவளுக்கு என்னடி குறைச்சல்? என்ன குறைச்சல்? அடாடாடாடா, அவ முன்னழகும் பின்னழகும் இன்னைக்கு பூரா பாத்துக்கிட்டு இருக்கலாம். என்ன என்ன மாதிரியே ஊர் பசங்க பூரா பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. யாரு கூட ஓடி போறாளோ அது ஒண்ணுதான் கவலையா இருக்கு.
நான் வித்யாவை பத்தி சொன்னதை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. வரேன்.
வணக்கம் தம்பி.
வணக்கண்ணா.
வணக்கம் தம்பி. வணக்கம் தம்பி.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
என்னங்க இது, தம்பி அம்மி குழவின்னு சொல்லிட்டு போறான். என் தலை நினைச்ச பயமா இருக்கு.
கவலையே படாத, படுக்கும்போது ஹெல்மெட் போட்டுக்கிட்டு படு. அடியே, இப்போ உன்னை பார்க்கும் போது எப்படி தெரியுமா இருக்கு? நிலவுக்கு போய் மண் எடுத்தானே ஆம்ஸ்ட்ராங், அதே மாதிரி இருக்கு. நீ என்ன எடுக்க போற?
என் உயிர் எடுக்காம இருந்தா சரி. என்னங்க, அந்த ஐயம்பேட்டை தம்பி சொல்லிட்டு போனதை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. தூக்கமே வரமாட்டேங்குது. என்னங்க, மணி 12 ஆயிடுச்சா?
சும்மா பிரார்த்திக்கிட்டு இருக்காதடி, அப்புறம் நானே கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன்.
ஐயோ, என்ன விட்டுடு.
நான் பொம்பளை இல்ல, நான் பொம்பளை இல்ல.
நான் இல்ல, நான் இல்ல. ஐயோ, நான் என்ன தப்பு பண்ணலையே, என்ன விட்டுரு.
கட்டியிருக்கேன், அவதான் கட்டியிருக்கா. நான் பொம்பளை இல்ல.
ஐயோ, என்னை துரத்துதே, நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ ஐயோ,
என்ன விட்டுரு. ஐயோ, நான் இல்ல, என்ன ஓடியாந்துருங்க, ஓடியாந்துருங்க, ஓடி போடுவா,
ஐயோ, எங்க வைக்கிறது? ஐயோ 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 ஐயோ, அவசரத்தோட கையை விட்டு அண்டா கூட நுழைய மாட்டேங்குதே. ஐயோ ஐயோ ஐயா, நான் தப்பிச்சேன். நல்ல வேலை என்ன பார்க்கல. என்ன தடுகுட நடக்குது? உனக்கு தர வேணும் வேணும். இந்த போட்டு நல்லா அற.
என்னங்க நீங்க எவ்வளவு நாளா லவ் பண்றோம், ஒரு நாள் கூட பாட மாட்டேன்னு சொல்றீங்களா? இப்ப பாடுங்க.
என்ன விளையாடுறியா? முதல்ல நீ ஆடு, அப்புறம் நான் பாடுறேன்.
இந்த புறா ஆட வேண்டுமானால் இளவரசர் பாட வேண்டும்.
அப்படியா? முதல்ல இந்த புறா ஆட்டம், அப்பால இளவரசர் பாடுவாரு.
அவ்வளவுதானே?
விடாத போடு, விடாத. என்ன நீ கண்டபடியெல்லாம் ஆடுற?
எங்க பேட்டையில போனதுக்கு முன்னால இப்படிதான் ஆடுவாங்க, அத வயக்கம்.
பேட்டை வைக்கம் என்னது இது?
அது இல்லைங்க, சினிமால ஹீரோ ஹீரோயின்லாம் இப்படிதான் ஆடுவாங்க, அதான் டப்பாங்குத்து.
ஓ, அதான் வைக்குமா?
நம்பாத
என்ன செடி பேசுது? ஐயோ,
நம்பாத.
டப்பாங்குத்து ஆடுற பொண்ணுதான் இவ. பேரு முனிமா.
முனியம்மாவா?
இல்லையா பின்ன லாண்டரி கடை வச்சுக்கிறானே உன் மாமா கிருஷ்ணன், அவன் இது மேல உசுரியா வச்சுக்கிறான். அவனுக்கு துரோகம் பண்ணிக்கின்னு உன்னோட சுத்துனுங்கிறான் கைதா.
ஓய், தட்டினா தாரம் வந்துரும் தெரியுமா? உன் மூஞ்சில என் கைய வைக்க.
அத்தை இல்ல நீ முறமாசம் செய்யற கைத நீ, வீட்டு வேலை செய்யற கைத நீ, லாண்டரியில ஓசியில துணி போடுற கைத நீ. உனக்கு பணக்கார வீட்டு சவகாசம் கேக்குதா?
போயா.
தம்பி, கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சது உன்னை பீஸ் பீஸா கிழிச்சிருவான். ஒன்னு கிருஷ்ண வாயணும் இல்ல நீ வாயணும். கிருஷ்ணா அர்ஷாபா, கிருஷ்ணா அர்ஷாபா.
ஏங்க வாங்க போலாம்.
எங்க உன் குப்பத்துக்க?
குப்பமா இருந்தானே கோபுரமா இருந்தானே நமக்கு காதல் தானே பெருசு.
அடியே டைலாக விடுற. அன்னைக்கு வீடியோ டேப் எடுக்க கார்ல வந்த போது போயஸ் கார்டன்ல வீடு நீ ஏன்?
ஆமா, நான் வேலை செய்யற வீடு போயஸ் கார்டன்ல. முதல்ல அம்மா கிட்டே எடுக்க கார்ல வந்தேன், அவங்க கார்ல.
ஐயோ, முனின்னு சொன்னது என் காதுல மினின்னு விழுந்துடுச்சே, பழா போன காது. ஏய், உனக்கு ஐஸ்கிரீம் கேட்கமா 4000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேனே, என் பணம் எல்லாம் கரைஞ்சு போச்சே.
யோ, எனக்கு கலப்பு கல்யாணம் பண்ணிக்கியா? மெடல் கொடுப்பாங்க.
இந்த பார், இந்த மெடல் வாங்குறது, வழுக்கி விழுந்தவங்களை வாழ வைக்கிறது, இதெல்லாம் எனக்கு வேலை கிடையாது. முடிஞ்சா சொல்லு, வழுக்கி விழ வைக்கிறேன். கல்யாணமா கசுமால வேறு.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, ஆளை வச்சு தள்ளிக்கின்னு போய் என் கழுத்துல தாலி கிட்ட வைக்கல, என் பேர் மினிமா இல்ல. Excuse me sir, time please.
இத்தனை பேருக்குமா டைம் வேணும்?
பேசாம
லுங்கி லுங்கிங்க. ஐயோ லுங்கி,
சும்மா இரு.
கில்லாத கில்லாத. ஐயோ
மரியாதையா முனியம்மா கழுத்துல தாலிய கட்டுறியா இல்ல நாங்க என்ன வேணா பண்ணுவோம்?
ஐயோ வேணாங்க, விட்டுருங்க. இந்த அபல பையனை பார்த்து உங்களுக்கு இறக்கமே வரலையா? நீங்களாம் அண்ணன் தம்பியோட பிறக்கவே இல்லையா? ஆண் பாவம் உங்களை சும்மா விடாது. என் கற்போட விளையாடாதீங்க.
இங்கேந்து நீ தப்பவே முடியாது. மரியாதையா என் கழுத்துல தாலிய கட்டுறியா இல்லையா?
முடியாது, நான் செத்தாலும் அது நடக்காது.
முடியாது
முடியாது.
கண்ணம்மா வேலாயி. Yes boss.
ஐயோ, என்ன விட்டுருங்க. ஐயோ, என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க. ஐயோ கடவுளே.
இப்பவாவது முனியம்மா கழுத்துல தாலிய கட்டுறியா இல்ல?
இல்ல, கண்டிப்பா தாலி கட்டுறேன். என்ன ஒண்ணும் பண்ணிடாத.
அப்படி வா வழிக்கு. முனியம்மா போடு கழுத்துல மாலைய. அங்க கட்டு.
இன்னும் நிக்கிறீங்க, போங்கடி.
சாவுகிற.
முனியம்மா, நான் ஒண்ணு கேட்பேன், எனக்கு தருவியா?
நீங்க எதை கேட்டாலும் தருவேன்.
என்னோட சட்டையும் லுங்கியும் திருப்பி கொடுத்துரு, ரொம்ப கேவலமா இருக்கு.
ஏய் முனிமா, ஏய் முனிமா, எங்க இருக்கிறீங்க?
ஏய் பிளடி பன்கு டக்கர், ஒண்ணு நீ வாழணும் இல்ல நான் வாழணும். ஏ கலிப்பா பேட்டா மாட்டினா அவளை கீச்சு நம்பார்.
இதோ பாரு, மொத்த தம்மு இங்கே கொட்டிடாத, அவன் கொஞ்சம் பாக்கி வச்சுக்க.
கொட்டண்டா பேட்டா மாட்டியா நீ? உன்னை சதக்கு சதக்குன்னு குத்தல. என் பேர் கிருஷ்ணா இல்ல.
சும்மா கிடையா, நான் இருக்கிற வரைக்கும் அவர் உயிரை வேற யாரும் எடுக்க முடியாது.
ஏன் நீயே எடுத்துருவேங்கிறியா?
முனிமா, ஏ
தொடாத, பாரு அவர் கட்டின தாலி.
முனிமா தள்ளி போயா. முனிமா, நான் குடுத்து வச்சது அவ்வளவுதான்.
யோ, நான் ஒரு பெரிய மனுஷன் சொல்றேன், கவலைப்படாதய்யா. அவ தாலி கட்டிக்கினா மாமா லட்சணமா ஆசீர்வாதம் பண்ணின்னு மொய் எதுக்கின்னு வா.
துட்டுக்கு நான் எங்கடா போவேன்?
நான் இதுக்கே இருக்கேன், வச்சுக்க.
வேண்டா முனிமா, எங்கிருந்தாலும் வாழ. கன்யா வீட்டுக்கு போலாமா?